ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா சின்னஞ்சிறு கிளியோட எபிசோட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க.
இது வரைக்கும் சுகுணாவையும் சித்ராவையும் கிருபா வந்து மிரட்டியிருப்பாங்க. மிரட்டினது பத்தாததுக்கு இந்துமதி போய் கூட்டிகிட்டு வாங்க, முதல்ல அவளை, அவள் தான் இத்தனைக்கு கருணாமா தான் அவளை பேசிக்கிற, முதல்ல அவளை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூட்டிகிட்டு வர சொல்லியிருப்பாங்க. இவங்க வெளியே வந்து பார்க்கும்போது மழை வந்துட்டுருக்கும். மழையிலே போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கு திவாகர் வந்துட்டு மழை வந்தால் என்ன, போங்க போய் கூட்டிகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவங்க அப்படியே நின்றுட்டே இருப்பாங்க. அப்புறம் மழை கொஞ்சம் தூறல் நின்னோடனே போய் கூட்டிகிட்டு வர போவாங்க போவாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்துமதியும் கருணாவும் ஒரே கட்டலில் நடுவில் ஸ்க்ரீன் போட்டு செவுத்துல சாஞ்சு படுத்திருப்பாங்க. இந்துமதி வந்துட்டு அவங்க அவங்களுக்கே தெரியாமல் கருணாவோட தோளில் சாஞ்சு படுத்திருப்பாங்க தூக்கத்தில். அப்புறம் கருணா எந்திரிச்சு பார்க்கும்போது கரெக்டாக தோளில் படுத்துட்ருப்பாங்க இந்துமதி. அதை பார்த்துட்டு என்ன பேச்சு பேசினா, இதே நாம் பண்ணியிருந்தா என்ன ஆட்டம் ஆடுவா, சரி படுத்துட்டு போகிறா விடு, அவளுக்கே தெரியாமல் தான் தோளில் சாஞ்சு படுத்திருக்கா, சரி பார்க்க பாவமாக தான் இருக்குது, தூ படுத்துட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டு இருப்பாங்க. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டுருப்பாங்க. சுகுணாவும் சித்ராவும் இவங்க கதவை வந்து தட்டுவாங்க. கதவை தட்டின சத்தத்தில் இந்துமதி எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சிட்டு இப்படின்னு பார்க்கும்போது கருணாவோட தோல்லையே நம்ம சாஞ்சு படுத்துட்டு இருக்கிறோம், இவன் தோல்லையே நம்ம சாஞ்சு படுத்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வெகு வசியாக எந்திரிப்பாங்க. எந்திரிச்சிட்டு அப்படியே எந்திரிச்சு நிற்பாங்க. அப்புறம் கருணா இருந்துட்டு என்ன இதே நான் பண்ணியிருந்தேன் என்ன ஆட்டம் ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னோடனே சாரி தெரியாமல் படுத்துட்டேன் தூக்கத்தில் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிகிட்டு இருக்கிற சமயத்தில் சுகுணாவும் சித்ராவும் வந்து கதவை தட்டுவாங்க. கதவை தட்டினோடனே இவங்க பயந்துட்டு இந்நேரத்துக்கு யார் என்ன கதவை தட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருணாட்ட கேட்பாங்க. தெரியலையே யாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கருணா வந்துட்டு கேட்பாங்க. சுகுணா இருந்துட்டு நான் தான் கருணா கதவை தரேன் அண்ணி, நீங்களா இந்நேரத்துக்கே இருங்க கதவை திறக்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறப்பாங்க. கதவை திறந்த உடனே சித்ராவும் க சுகுணாவும் அழுகையோடு வந்திருப்பாங்க. இந்துமதி வந்துட்டு என்னாச்சு என்னாச்சு சித்ரா, ஏன் அழுகிற, என்ன பிரச்சனை அப்படின்னு. சு சித்ரா இருந்துட்டு அக்கா ஒரு நிமிஷம் வரீங்களா, அப்பா உங்களை கூப்பிட்றாங்க அப்படின்னு. என்னை எதுக்கு கூப்பிட்றாங்க இந்நேரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கேட்டோடனே அப்புறம் சுகுணா சொல்லுவாங்க, எல்லாம் இவ பண்ணுறது தான், நான் சொல்ல சொல்ல கேட்காம உன்னை பார்க்க வந்தா, நீ பா பார்க்க வந்தது பத்தாததுக்கு நீயும் வேற இவளை ஏற்றி விட்டு அமுச்சு விட்டுட்ட, இவ த நைட்டில் தூக்கத்தில் உளறி வச்சுட்டா, அவங்க அப்பா கண்டுபிடிச்சிட்டாரு, இப்போ நான் எவ்வளோவோ சமாளித்து பார்த்து கடைசியில் மாட்டிக்கிட்டோம், இப்போ உன்னை வர சொல்லியிருக்கிறாங்க, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க சுகுணா. அதுக்கு இந்துமதி இருந்துட்டு என்ன இப்போ தப்பாக சொல்லிட்டேன்னு எதுக்கு என்னை இப்படி கூப்பிட்டு உங்களையும் மிரட்டுறாங்க என்னையும் கூப்பிட்றாங்க இந்நேரத்துக்கே, உங்கள் பெண்களுக்கு ப படிப்பு தானே முக்கியம், அதை தானே சொன்னேன், என்ன இப்போ தப்பாக சொல்லிட்டேன், ஆக்சுவலாக அவங்க தான் இதை பற்றி சொல்லணும், அவங்க பொண்ணுக்கு அவங்க தான் இதை பற்றி சொல்லணும், நான் வந்து அவங்களுக்கு சொல்லியிருக்கேன், நல்லா தான் பண்ணிகிட்ருக்கேன் அவங்களுக்கு, இது கூட அவங்களுக்கு புரியாதா அப்படின்னு சுகுணாட்ட இந்துமதி சொல்லுவாங்க. சுகுணா இருந்துட்டு இல்லை இங்கே வந்து இந்த குடும்பத்தோட நடப்பே வேறு, நான் வந்துட்டு அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கேன், இங்கே சித்ராவும் அதே மாதிரி தான் வாழணும், நீ வந்துட்டு மறுபடியும் மாத்துறேன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்காத, இதனால் உனக்கும் பிரச்சனை எங்களுக்கும் பிரச்சனை, தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாத, அவங்க வந்து என்ன சொல்லி செய்கிறாங்களோ அதை அதுபடி நடந்துக்க, நாங்கள் அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கோம், நீயும் அதே மாதிரி தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சுகுணா வந்துட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க.
அப்புறம் கருணா இருந்துட்டு, ஆமாம் இந்துமதி நான் சொல்கிறது கேளு, என் அண்ணன் என்ன சொல்கிறாரோ அதுபடி நடந்துக்கோ, நீ தேவையில்லாமல் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு சித்ராவோட இதை வாழ்க்கைக்கு எடுத்துகிட்டு இருக்காத, அண்ணனுக்கு இதெல்லாம் பிடிக்காது, முதல்ல அண்ணன் என்ன சொல்கிறாரோ அதைப்படி கேட்டு பத்து லட்ச ரூபா வாங்கிட்டு உனக்கு பணத்துக்காக தான் நீங்கள் வந்த, நீ பணத்தை பத்து லட்ச ரூபா வாங்கிட்டு கிளம்புற வழியை பாரு, அதை விட்டுவிட்டு இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருக்காத அப்படின்னு சொல்லிட்டு கருணா சொன்னோடனே, ஆமாம் நான் பணத்துக்காக தான் வந்தேன், அதுக்கோசரம் நான் நீங்கள் என்ன சொல்கிறா அதைப்படியெல்லாம் நான் கேட்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை, எது சரியோ அதை மட்டும் தான் நான் செய்ய முடியும், அவங்க அவங்களுக்காச்சும் எனக்காச்சும் நான் வந்து பார்த்துக்கிறேன், அவங்க என்ன தான் சொல்கிறாங்கன்னு. சித்ரா கிட்ட மறுபடியும் இவங்க சொல்கிறாங்க, என்ன ஆனாலும் சரி நான் உனக்கு இருக்கேன், நீ படி, பெண்களுக்கு முதல் படிப்பு தான் முக்கியம், அவங்க ஆர்வத்தோடு இருக்கிறப்ப அதை கெடுக்கிறது யாராக இருந்தாலும் நான் விட மாட்டேன், நான் உனக்கு கூட இருக்கேன், நீ எப்படி இருந்தாலும் என்ன படிக்கணும்னு நினைக்கிறியோ அதை படி, நான் உனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சித்ராட்ட வந்து சொல்கிறாங்க. சித்ரா சித்ராவுக்கும் தன்னம்பிக்கை வந்தது. சரின்னு சொல்லிட்டு நாலு பேரும் கிருபாவை பார்க்கறக்கு போகிறாங்க. இந்த பக்கம் கிருபா இருந்துட்டு, என்ன போய் கூட்டிகிட்டு வரதானே சொன்னேன், என்ன பண்ணிட்டுருக்காங்கன்னு தெரியல, இன்னும் இவ்வளோ நேரமா அப்படின்னு சொல்லிட்டு திவாகர்கிட்ட கிருபா கேட்டிருக்காங்க. இல்லை நான் வந்துடுவாங்க, மழை வருதில்ல வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் சொல்கிறாப்படி. அப்புறம் இந்த பக்கம் ஜெயந்தியும் என் நைட்டு நேரத்துலையும் கூட தூங்க விட மாட்டேன், இப்படி சாகடிக்கிறானுங்களே மனுஷனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் புலம்பிகிட்ருக்காங்க. உடனே திவாகர் இருந்துட்டு என்னங்க சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்திட்டு கேட்டோன்னே, ஒன்றும் இல்லைங்க சொந்த கதை சோக கதை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வந்தோடனே என்ன மேடம் இப்போ தான் வர்றதுக்கு வழி தெரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு கிருபா வந்துட்டு இந்துமதியை கேட்குறாங்க. இந்துமதி இருந்துட்டு என்னை எதுக்கு இந்நேரத்துக்கு இங்கே வர சொன்னீங்க, அதை முதல்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கிருபா இருந்துட்டு, சொன்னா தான் வருவீங்களோ மேடம், இல்லைன்னா வரமாட்டீங்களோ, உனக்கு ப பத்து லட்ச ரூபா பணம் வேணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க கிருபா.
அப்படின்னு சொல்லிடுறாங்க.
எனக்கு வேணும், பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்தீங்கன்னா நான் இப்போவே போய்க்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இந்துமதி. அதுக்கு கிருபா சத்தமாக சிரிக்கிறாங்க. அது கூட திவாகரும் சிரிக்கிறாங்க. இந்த பக்கம் ஜெயந்தி இருந்துட்டு, இந்நேரத்துக்கு அர்த்த ராத்திரியில் உங்களுக்கு என்னடா பிரச்சனை, இந்நேரத்துக்கு எல்லோரும் பல்ல பல்லா காமிச்சிட்ருக்கீங்க, சிரிக்கிறதுனா போய் தனியாக சிரிக்க வேண்டியதாண்டா, ஏன்டா இப்போ என் உங்கள் உயிரை வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. அதுக்கப்புறம் இந்துமதி ஒரு மாதிரி பார்த்துட்டு, என்னன்னு சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு, எதுக்கு என்ன வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. அதுக்கப்புறம் கிருபா வந்துட்டு இந்துமதியை முறைச்சி பார்க்குறாங்க. அப்புறம் இந்துமதியும் கிருபாவை பார்க்குறாங்க. அப்புறம் ரெண்டு பேர்த்தையும் வச்சு முடிச்சிடுறாங்க, எபிசோட் முடிச்சிடுறாங்க. Thank you.